சிந்திக்காமல் கூறினான், கடந்த 2 நாட்களில் படைகள் பெரும் சேதமடைந்தன. அதற்கு காரணமான ஒருவன் அர்ஜுனனை விட மிக பெரும் வீரனாக செயல்பட்டான். அவன் அர்ஜுனனின் மகன் அபிமன்யு. அந்த 16 வயது இளைஞன்தான் பெரும் சேதத்தை விளைவித்தான். அவனை யாராலும் தடுக்க முடியவில்லை. நமது இலக்கு அந்த அபிமன்யுவாகத்தான் இருக்க வேண்டும் என கூறினான். துரோணரும் சம்மதித்தார். இந்த சக்கர வியூகத்திற்கான வீரனை தேர்வு செய்தாகிவிட்டது. அடுத்து என்ன? அந்த சக்கர வியூகத்தை பற்றி பாண்டவர்களுக்கு யாருக்காவது தெரியுமா என்று சகுனி கேள்வி எழுப்பினான். அப்பொழுது துரோணர் சொன்னார், இந்த சக்கர வியூகத்திற்கு உள்ளே போதும் வெளியே வருவதும் தெரிந்த 2 வீரர்கள், 2 நபர்கள் யார் என்றால் அர்ஜுனனும் கண்ணனும் ஆவார்கள். அதனால் அவர்களை நாம் போர்க்களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அவர்களை கவனச்சிதறலுக்கு உள்ளாக்க வேண்டும்.